இறால் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் முருங்கைக்காய் போட்டு pulikuzhambu செஞ்சு பாருங்கள், சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நெல்லிக்காய் சைஸில் புளியை கரைச்சி வச்சுக்கிங்க. அது கூடவே ஒரு தக்காளியை நல்லா மசிச்சு விட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மல்லித்தூள், கூடவே உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தாராளமாக எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், வெந்தயம், கூடவே வந்து பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு நான் வந்து கறிவடகம் சேர்த்துருக்கேன், மிளகாத்தூள், அது கூடவே வந்து இறாலும் முருங்கைக்காவும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணியும் நம்ம ஊற்றிடலாம். இதை மேற்கொண்டு உங்களுக்கு தண்ணி வேணுனாலும் ஊற்றிக்கிட்டு அதை அப்படியே லோ ஃப்ளேமில் மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தேங்காவும் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் சேர்த்து அரைச்சி அதையும் சேர்த்து கலக்கி விட்டு அதையும் லோ ஃப்ளேமில் ஒரு 2 to 3 minutes கொதிக்க விட்டு இறக்குங்க. சூப்பரான உங்களுக்கு இறால் முருங்கைக்காய் குழம்பு ரெடி. அட்டகாசமான சுவையில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.